சிலருக்கு நாக்கில் மட்டும் விஷம் இருக்கும், சொல்லக்கூடிய வார்த்தையை கடுமையா சொல்லிடுவாங்க. ஆனா உடல் முழுதும் விஷம் பொருந்திய ஒருவர் யாருன்னா அது நீ.
அதை யாரு சொல்றான்னு கொடுமடா சாமி.
இன்னொரு பழமொழி இருக்கு, பசுத்தோல் பொருத்திய புலின்னு.
யாரு உங்களை பார்த்து நீங்களே சொல்லிக்கிறோம் அதை.
அது யாருக்கு பொருந்தும் இல்லையோ, உனக்கு ரொம்ப சரியா பொருந்தும்.
சரி பேசி முடிங்க, பேசிக்கிறேன். இல்ல பரவாயில்ல, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
பேசுறதுலாம் வேலை இல்ல. எப்ப நீ அந்த இடத்துக்கு நீ வந்துட்டியோ?
இருங்க, வாங்க வாங்க. இல்ல நீங்க சொன்ன மாதிரி ஒரு தோற்றம், வெளி தோற்றத்தை பணிவா அடக்கமா பேசுவது போல நான் முதல் காட்சியில வந்து பேசுறேன்னா அது வேற. அந்த இடம், இந்த இடம் வந்து உங்களோட நான் தர்க்க சபை இது. நீங்க வந்து இந்த இடத்துல நீங்க தான் சொல்லுவீங்க அடிக்கடி, ஆண் பெண் பாகுபாடு கிடையாது, நாரதர் வள்ளின்ற அதெல்லாம் தாண்டி பேச்சு போட்டின்ற மாதிரியான இடத்துக்கு வந்துருச்சுன்னா எதுவும் தேவையில்லை. யாரினுடைய பேச்சு பக்கம் திறமை இருக்கு, யாருடைய பேச்சினுடைய கருத்துக்கள் அதிகமாக இருக்கு அப்படின்றத மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர். அந்த வகையில நீங்க கதை முறையோடு பேசினா நான் அதுக்கு கேட்பேன், நான் சொல்லலை, ஏன்னா நான் அப்படி சொல்ல முடியாது, அது கதைக்கு புறம்பான செயல். ஆனா அதை தாண்டி நீங்க என்ன பண்ணுவீங்க, எப்படிப்பட்டவர், எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு கொஞ்சம் இல்ல, மண்டை பூராமே கணம் தான். மண்டை கணம் கொஞ்சமா இருக்கணும், மண்டை முழுக்க கணம் இருக்கிற ஆளை பார்த்திருக்கீங்களா? இவர் என்ன சொல்றாரு, உடம்பெல்லாம் விஷமா எனக்கு இருந்துட்டு போட்டேன், தப்பு இல்லை. விஷத்தை விஷத்தால தான் முறிக்கணும், முன்ன முன்னால தான் எடுக்கணும், மலத்தை மலத்தால தான் எடுக்கணும். வாங்க, நீ என்ன கேக்குறீங்களோ கேளுங்க, முத கதை முறைப்படி கேளுங்க. அதை தாண்டி உங்க பேச்சினுடைய தோணி தோரணை எப்படி இருக்கோ அப்படித்தான் இருக்கு என்னுடைய பேச்சும்.
இல்ல, இப்ப நீ என்னைய பற்றி உள்ள கருத்து நான் சொன்ன வார்த்தைக்கு எதிர்வினை மாதிரி எனக்கு தெரியல. பல நாள் வன்மத்தை மொத்தமா கொட்டுற மாதிரி தெரியுது. ஏன் எதுவான பிரச்சனை இல்லை, எதுவா இருந்தாலும் அதுல மாற்று கருத்து இருக்க போதா அது எப்படின்னு பாக்குற கதையை முறைப்படி முதற்கட பண்டு விழி கற்கண்டு மொழி வண்டி விழி கண்டு மொழி மாதி வண்டு விழி வண்டு விழி கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கும் நாடு சொல் கோதே.
ஞான நிலை தான் உடைந்த சுவாமி, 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 சுவாமி நாடு எங்க நாட்டு மலை பூமி.
நாடு தொண்டை நாடு, அது வந்து ஒரு தமிழ் மண்ணுக்குள்ள ஒரு தனிப்பட்ட நாடாக இருந்தாலும் கூட இந்த தமிழ் மண்ணுக்குன்னு எத்தனையோ சிறப்பு.
ஆமா. ம்
உலக அரங்கையே எப்படா இது இவங்களால சாத்தியமாச்சு, இவங்களால மட்டும் இப்படி இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சு வச்ச முடியுது.
ம்
அப்படி ஒரு கல்லணையை பார்த்தோம், ஒரு பெரிய கோவிலை பார்த்தோம், அப்படி எத்தனையோ ஒரு ஆச்சரியத்தை உலக அரங்கிற்கு ஏற்படுத்திய ஒரு இனம் எது அப்படின்னா அது தமிழ் இனம் தான்.
ஆமா. ம் ம் ஆமா. ஏன்னா இன்றைய அறிவியல் விஞ்ஞான வளர்ச்சி என்பது அன்றைய தமிழர்களினுடைய கண்டுபிடிப்பு என்பதுதான் உண்மை. இன்னைக்கு அறிவியல் விஞ்ஞானம் வந்து நிறைய செய்திகளை நமக்கு கொடுத்திருக்கு, கண்டுபிடிச்சு நமக்கு ரொம்ப அது தோதா ஏதுவாக இருக்கு. ஆனால் அன்றே இதனுடைய பிள்ளையார் சுழியை போட்டு இது இப்படித்தான் என்பதை இந்த உலகிற்கு கொண்டு வந்தவர்கள் தமிழர்கள் என்பதை வந்து மார்தட்டி சொல்லுகிறார்.
சொன்னதோடு இன்றைய விஞ்ஞானத்துடைய முன்னோடியாக நம்முடைய தமிழ் இனம் இருந்திருக்கிறதுன்றல யாருக்கு அந்த உலக அரங்கத்தில் யாருக்குமே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியா ஒரு செயலை செய்தவர்கள் இந்த தமிழ் மன்னன் எவ்வளியோ மக்களும் அவ்வளிதானே. ஒரு மன்னன் எந்த வகையில் இருக்கிறானோ, ஏன்னா ஒரு மன்னர்களும் இந்த காலத்துல வீரத்திற்கும் விவேகத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார்கள். அப்படி எத்தனை மன்னர்களை நடைமுறைப்படி நம்ம சொன்னாலும் கூட அதற்கு எதிர்வினையாகவும் சொல்லலாம்.
ம்
மன்னன் தவறான வழியில போன அப்படின்னா மக்களும் அந்த வழியில தான் போயாகணும்னு ஒரு சூழ்நிலை. இப்ப மதுரை மதியில கூட கூன்பாண்டியன் ஒரு மன்னன், அவருடைய இயற பேர் என்ன, நின்ற சீர் நெடுமாறன்னு பேர்.
ஆமா,
அந்த மன்னன் காலப்போக்கத்துல சைவத்திலிருந்து சமண சமயத்துக்கு மாறிட்டான். ஏன்? சமணருடைய அந்த சூழ்ச்சியினால மன்னன் சமணத்துக்கு மாறிட்டான். மன்னன் மாறினா மக்கள் சைவத்தில் இருக்க முடியுமா?
இருக்க முடியாதுல,
அவங்களும் சமணத்துக்கு மாறிட்டாங்க. சரி, மக்கள் மாறிட்டாங்க, மன்னன் சமணத்துக்கு மாறினா அமைச்சர்கள் சைவர்களா இருக்க முடியுமா?
அவர்களும் மாறியாச்சு.
அவர்களும் மாறியாச்சு. ஆனா ஒரே ஒரு அமைச்சர், ஒரே ஒரு அந்த மன்னனுடைய மனைவியாக விளங்கக்கூடிய அரசி. இந்த என்னண்ணே நெஞ்சு வெடிச்சிடும் சொல்லி புரியலையே. சரி, கொஞ்சம் அமைதியா இருங்க. வந்து
இல்ல சத்தமா கூட சொல்லுங்க என்ன செய்தின்னு, சொல்றது புரியல. அப்படி எப்படி நீங்கன்னா நீங்க அப்படி சொல்
திடீர்னு இப்படி கத்தி பேசாத சொல்றத பார்த்தா இப்படி இப்படி அது மாதிரி ஓங்கி கத்தாதன்றீங்களா?
அப்படி சொல்லும் பொழுது அப்படித்தான் தெரியுது, நெஞ்சு வெடிச்சிரு கத்தாது.
சரி, ஒன்றும் பஞ்சாயத்தில். அப்ப அந்த மன்னனாகப்பட்டவனுடைய சமண சமயத்தை சார்ந்த சமயத்துக்கு மாறியதால எல்லாரும் மாறிட்டாங்க. ஒரே ஒரு அமைச்சரை மாறல, ஒரே ஒரு அரசி மாறல. அந்த அரசியும் மாறி இருந்தால் இன்னைக்கு மதுரை மதியில சைவம்னு ஒரு சமயமே இருந்திருக்காது. அந்த மங்கையர்க்கரசியான அரசின மணமேல் குடியை பிறப்பிடமாக கொண்ட குலச்சிறை நாயனார் திருமறை காடுன்ற இடத்திற்கு அனுப்பி போய் ஞான சம்பந்த பெருமான அழைத்து வாப்பா அப்படின்னு அழைத்து வர சொல்லி இங்கே மதுரை மதியிலே அனல்வாத புனல்வாதம் செய்யப்பட்டு மீண்டும் மதுரை மதியில சைவத்தை கொண்டு வந்த பெருமை யாருக்கு உண்டு அப்படின்னா அது ஒரே ஒரு பெண்மணி மங்கையர்க்கரசியார். ஒருவேளை அந்த அம்மாவும் புருஷன் மாறிட்டாரே அப்படின்றதுக்காக அந்த அம்மாவும் சமணத்துக்கு மாறி இருந்தால் இன்னைக்கு மதுரையில சைவ சமயம் ஒன்று இருந்திருக்காது, மீனாட்சி அம்மன் கோவில் ஒன்று இருந்திருக்காது. இது எல்லாத்துக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக தனி ஒரு பெண்மணியாக இருந்து சாதித்து காட்டினால் மங்கையர்க்கரசியார். இப்ப ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, மன்னன் அப்படின்னா மக்களுடைய நலன் கருதி மன்ன மக்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் செய்து காட்டி வந்த மன்னன் சொல்றோம், அவரெல்லாம் அரசன் சொல்றோம். இப்ப மக்களுடைய பிரதிநிதி தான் அரசன், அப்படிதானமா?
ஆமா
இப்ப அது போல மரங்களுக்கு அரசன் சொல்றோம்,
ஆமா, மரங்களுக்கு அரசன்னா கற்பகத்தரு. மலைகளின் அரசனா யாரு தெரியுமா?
அது இமயத்தை சொல்லுவோம்.
சரி, தேவாதி தேவர்களுக்கு அரசு யாரு?
எப்படிங்க?
தேவர்களுக்கு அரசன்
தேவர் தேவேந்திரன் சொல்றோம். நாவுக்கெல்லாம் அரசன்
திருநா.
திருநாவுக்கரசர் அப்பர்.
அப்ப இருந்த திருநாவுக்கரசரி
ஆமா, அவர் தான் நாவுக்கு அரசர். இப்ப ஒவ்வொன்றுக்கு அரசு இருக்கு. இப்ப நீங்க சொன்னீங்க மன்னன் அப்படின்னு. இப்ப இதுல வந்து ஒரு பாருங்க, எழுத்தறிவித்தவன் இறைவனாகும், கல்விக்கு அழகு கசடர மொழிதல், செல்வருக்கு அழகு செழுங்களை தாங்குதல், மன்னருக்கு அழகு செங்கோன் முறைமை. ஒரு மன்னன் என்பவன் எப்படி இருக்கணும்? நீங்க சொன்ன மாதிரி மன்னன் எவ்வழியோ மக்கள் வழிதான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவன் ஒரு கருத்தை முன்வைத்து விட்டால் மக்கள் எல்லாம் அந்த வழி நடப்பதுதான் சரியாக இருக்கும். இந்த அமைச்சர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க வேணா நினைச்சா அந்த மன்னனினுடைய மனநிலையை மாற்ற முடியும் அப்படின்றதற்கு எடுத்துக்காட்டாக மங்கையர்க்கரசியாரும் ஆமா நாயனாரும் போய் அங்கிருந்து ஞானசம்பந்த பெருமானை வரவழைத்து திருநீற்று பதிகம் பாடினார்கள். ஏன்னா ஞானசம்பந்த பெருமான் தங்கியிருந்த வனத்திற்கு நெருப்பு வைத்தான் பாண்டியன். பாண்டியர் இட்டதி பையவைய சென்று பாண்டியருக்காகுகவேன்னார். அங்கு எரிந்த நெருப்பு உடம்பிலே வெப்பு நோயாக பிடித்து எரிந்தது. வெப்பு நோயை எந்த சமயம் குணம் செய்கிறதோ அதுதான் உயர்ந்த சமயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு மனநிலையிலே மன்னன் இருந்தான். ரெண்டு பாகமா பிரிச்சுக்கிட்டா உடம்ப. வலது பக்கத்தை சைவ சமயத்துல ஞானசம்பந்தரும், இடது பக்கத்தை சமணர்களும் பிரிச்சுக்கிட்டாங்க. எந்த பக்கம் இருக்கிற பகுதியில வெப்பு நோயை யாரு சீக்கிரம் குணப்படுத்துறாங்களோ அவங்க சமயமே உயர்ந்தது அப்படின்ற எண்ணத்திற்கு மன்னன் வந்தான். அப்பொழுதுதான் ஒரு பகுதியிலே திருநீற்றை பூசி மந்திரமாவது நீரு அப்படின்னு துவங்கக்கூடிய திருநீற்று பதிகத்தை ஞானசம்பந்தர் பாடுகிறார். இப்ப அரசு அரசனுக்கு பிறகு ஒரு அமைச்சன், அமைச்சனுக்கு அழகு என்ன? அமைச்சருக்கு அழகு ஒரு கோயில் இருந்திருக்காது. இப்ப ஒவ்வொரு கோயில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த கோயில் ஒவ்வொன்றும் சிறப்பா இருக்கும். இப்ப அம்பாளோட ஆட்சின்னு சொன்னாலே, அம்பாளுக்கு சிறப்புன்னு சொன்னாலே எந்த ஊரு? மதுரை தான். அடுத்து சிவபெருமானுக்கு சிறப்பு, அது ஐயனுடைய ஆட்சின்னு சொன்னாலே எந்த ஊரு? சிதம்பரம் தான். அடுத்து அவருடைய பிள்ளை முருகப்பெருமானுக்கு சிறப்பு. முருகனுக்கு அறுபடை வீட்டுல சிறப்பு இருக்கிறது வேற, தனிப்பட்ட ஒரு சிவாலயமாக சிறப்பு எங்க தெரியுமா? அதுதான் புள்ளிருக்கு வேலூர் என்று சொல்லக்கூடிய வைத்தீஸ்வரன் கோயில். சரி, அடுத்து அவருடைய மூத்த பிள்ளைக்கு சிறப்பு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், விநாயக பெருமான் கற்பக விநாயகராக அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளையார் பட்டி. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் உண்டு. அந்த வகையில ஒரு அடியாரை போற்றி வணங்கி ஒரு அடியாரை உற்சவ மூர்த்தியாக கொண்டு வரக்கூடிய ஆலயம் உண்டு அப்படின்னா அதான் திருப்பெருந்துறை என்ற ஆவுடையார் கோயில். இன்னைக்கு மாணிக்க வாசகர்ன்ற ஒரு அமைச்சர் இல்லைன்னா திருவாசகம் கிடைச்சிருக்காது, பேரு கோயில் கிடைச்சிருக்காது. அடுத்து இன்னொரு அமைச்சர் யாரு தெரியுமா? அவர்தான் மூன்றாவது முறையாக முதல்ல திருத்தொண்டர் அந்தாதின்னு கொடுத்தார் சுந்தரமூர்த்தி நாயனார். அதன் பிறகு பாருங்க நம்பிய நம்பியாண்டார் நம்பியும் கொடுக்கிறாரு. அடுத்து கடைசியாக நமக்கெல்லாம் எளிமையாக புரியும் வண்ணம் அடியார்களுடைய பெருமையை மனமுருக கொடுத்தது யாரு? அனபாய சோழனுடைய அவையிலே அமைச்சராக பணிபுரிந்த சேக்கிழார். இந்த இரண்டு அமைச்சர்கள் இல்லை அப்படின்னா பெரிய புராணம் என்ற நூலும் திருவாசகம் என்ற நூலும் இப்ப ஏற்பட்ட ஆன்மீகம் சிறப்பதற்கு வழியே இருந்திருக்காது. மன்னன் ஒரு மாதிரி இருந்தாலும் அமைச்சர் கொஞ்சம் சொல்லி திருத்தலாம். அந்த மாதிரி அந்த உலகத்துல ஆன்மீகத்தை வாழ வச்சிருக்காங்க.
மதுரை எம்பதியிலே சைவம் தான் சிறந்ததுன்னு நிரூபித்து காட்டி பெருமை அடைந்தா பெருமை கொடுத்தா திருஞான சம்பந்தபுரம் மதுரை மதில். அதுக்காக வைணவமும் ஒண்ணு குறைஞ்சு போகல. வல்லதேவ பாண்டிய மன்னனுக்கு மிகப்பெரிய சந்தேகம், எது சிறந்த சமயம்னு. பொற்கிளியை கட்டி தொங்க விட்டுட்டான். யாரு பாடக்கூடிய பதிகத்திலே பொற்கிளி அருந்து விழுகிறதோ அதுதான் சிறந்த சமயம்னு. அனைத்து சமயத்திலும் பாடுறாங்க, பொற்கிளி அருந்து விழுகிறது. பத்தா எம்பெருமான் பெருமாளே பெரியாழ்வார் விசு சித்தர்ன்ற பெரியாழ்வாருடைய கனவில் தோண்டி பொற்கிளி அறுத்துமான் ஆணையிடுகிறார். வந்தார், பதிகம் பாடினார், பொற்கிளி அருந்து விழுந்தது அவருக்கு காட்சி கொடுத்தார். மதுரை மக்கள்லாம் பார்க்கிறாங்க. அப்ப பெரியாழ்வார் நினைத்தாராம், தான் கண்ட காட்சியை இந்த மதுரை மக்களும் பார்த்துட்டாங்களே, பெருமாளுக்கு திருஷ்டி பற்றுமே என்று எண்ணிய பெரியாழ்வார் பெருமாளுக்கு திருஷ்டி எடுத்தாராம். அதனாலதான் விஸ்வசித்தர்னு அவர் பேர் மாறி பெருமாளுக்கே திருஷ்டி எடுத்து. எப்படி இறைவனை எல்லாரும் வணங்குகின்ற பொழுது மாணிக்கவாசகர் வாழ்கன்னு வாழ்த்தி பெருமை அடைந்தாரோ அதுபோல பெருமாளுக்கு திருஷ்டி எடுத்ததாலதான் அவருக்கு பெரியாழ்வார் ஒரு பட்டம் கிடைத்ததார். இன்னைக்கு மதுரை மதியில கூடலழகர் கோவில்னு ஒரு ஆலயம் உருவாவதற்கே ஒரு காரணமாக அமைந்தது.
ஆமா, அவருக்கு விஸ்வ சித்தர். ஏன்னா அந்த கோயிலுக்கு மட்டும்தான் யுகம் கண்ட பெருமாள் கோயில்னு பேரு. மதுரையை பொறுத்த வரைக்கும் யுகம் யுகமாக கிருத யுகத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு சைவ சமயத்துல நான்கு யுகம் கண்ட ஒரு கோயில் உண்டுன்னா அது உத்தரகோஷ மங்கை. எல்லாருக்குமே தெரியும்,
மண் தோன்றும் போதே மங்கை தோன்றியது ஒரு பழமொழி இருக்கு அந்த ஆலயத்திற்கு.
ஒரு பழமொழியே உண்டு. ஏன்னா மங்கைக்கு உபதேசம் செய்த இடம் பிரணவத்தை சிவபெருமான், அதான் உத்தரகோஷ மங்கையின் பெயர் உருவானது. அதுபோல யுகம் யுகமாக இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் அப்படின்னா அது கூடல் அழகர் பெருமாள் கோயில். இறைவன் கிடந்து நின்று ஆமா சயன குலத்தில் ஒவ்வொரு மூன்று நிலையிலையுமே இறைவன் காட்சி கொடுக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா கூடல் அழகர் பெருமாள் கோயில். போனீங்கன்னா தெரியும்.
அதுபோல பெருமாள் நான்கு நிலைகளையும் காட்சி தர்றார். ஒரு ஆலயம் வந்து அவதாரம் எடுத்த பிறகு அந்த ஆலயம் உருவாவது இயற்கை. ஆனால் ஆலயம் உருவான பிறகுதான் அவதாரம் எடுக்கப்பட்டது. ஏன்னா இரண்யகசிபு ஒன்று அசுரனுக்கு இப்படி வார்த்தை கொடுத்துட்டீங்களே, அவனை எப்படி அழிக்கிறது எல்லாம் என்று முனிவர்கள் தேவர்கள் வருத்தமுற்று பூலோகத்தை வந்த பொழுது அவன் அழிக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் அவதாரம் எடுத்து இப்படித்தான் அழிக்க போறேன் என்று அவதாரத்துக்கு முன்பாகவே செய்து காட்டி அந்த அவதாரத்தை இதுதான் எடுக்க போறேன்னு காட்டியதா உருவானது திருக்கையில துன்பம். அப்படி திருக்கை ஓட்டியதா உருவானது திருக்கோஷ்டியூர். அந்த திருக்கோஷ்டியூர்ன்ற சௌமிய நாராயண பெருமாள் ஆலயத்துல தான் பெருமாள் நான்கு நிலைகளிலே காட்சி தருகின்றார் எம்பெருமான் மகாவிஷ்ணு.
காரணம் என்ன, நான்ற எண்ணமே இல்லாத ராமானுஜர். அவருக்கு முதல்ல நான்ற எண்ணம் கொஞ்சம் இருந்தது. அதனாலதான் போய் பார்க்கும் பொழுதே நான் வந்திருக்கிறேன்னாரு, நான் செத்த பிறகு வான்னா நான் ராமானுஜன் வந்திருக்கேன்னாரு. இந்த மாதிரி பல முறை போயும் நான் ராமானுஜன் வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது நான் செத்த பிறகு வா, நான் செத்த பிறகு வான்னாரு. அதன் பிறகு பொருள் உணர்ந்தாரு, நாராயண மந்திரத்தை சொல்லி கொடுத்தாரு. இந்த மந்திரத்தை வெளியில சொல்லிடாத நரகம் கிடைக்குன்னாரு. எனக்கு நரகம் கிடைக்கும் சொல்ற ஆளுகளுக்கு என்ன கிடைக்குன்னு கேட்டாரு தன்னுடைய குருநாதர்கிட்ட. சொல்ற ஆட்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், உனக்கு நரகம் கிடைக்குன்னாரு. அப்ப எனக்கு நரகம் கிடைச்சாலும் பரவாயில்ல, சொல்லக்கூடியவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கட்டும்னு யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு மக்களை அழைத்தார். மேலே கோபுரத்தின் மீது ஏறி நின்று ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டோத்தரத்தை சொன்னார். எல்லோரும் சொன்னார்கள். இப்படி உலகிற்காக வாழ்ந்த ஞானியர்கள் இந்த உலகத்துல உண்டு.
திருக்கோஷ்டியூர் வந்து மூன்று அடுக்கு நிலையை கொண்ட ஒரு ஆலயம். அந்த இரண்டாவது அடுக்கு ராமானுஜர் திருமண்டபம் என்ற பெயராலே, அவர் பெயராலே இன்றும் அந்த மண்டபத்திற்கு பெயர் உண்டு. காரணம், அந்த மண்டபத்தில் ஏறின்று அனைத்து மக்களையும் அழைத்து ஓம் நமோ நாராயணன் மந்திரத்தை சொல்லிக் கொடுத்து அவர்களை சொர்க்கத்துக்கு அனுப்பியதன் பெருமையின் பலனாக இன்னும் அங்கே அவருக்கு ஆலயம் இருக்கிறது.
ஞானியர்கள்லாம் பெரிய ஆட்களாக இருந்தாலும் பணிவில் சிறந்தவர்களாக இருந்தார்கள்.
இதுல இன்னொரு சின்ன விஷயம், பதினாறு முறை தோற்று, அதாவது நான் வந்திருக்கிறேன், ராமானுஜன் வந்திருக்கிறேன், நான் வந்திருக்கிறேன், நான் செத்த பிறகு வான்னு சொல்லி அனுப்பிட்டார் நம்பியாண்டார் நம்பி.
சொல்லுங்க.
அப்ப பதினேழாவது முறை தான் போய் அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். இதைத்தான் ஒரு அம்மாட்ட சரி இதை சொன்னா இந்த அம்மா பதில் சொல்றாங்க பாக்கறதுக்காக பதினாறு முறை தோற்று, அதாவது பதினாறு முறை தோற்று தானே போனார், பதினேழாவது முறை தானே அடியேன் ராமானுஜன் சொன்னார். அதனால அதை சுருக்கமா கேட்டேன், ஏமா பதினாறு முறை தோற்று பதினேழாவது முறை ஜெயிச்சது யாருன்னு. அப்பதான் அந்த அம்மா சொல்லுது கஜினி முகமதுன்னு.
சும்மா கிடையாது.
எவ்வளவு பெரிய ஞானஸ்தி.
ஆமா,
புராணத்தை கேட்டா கஜினி மோது படையெடுத்து வந்தாலும் அந்த ஆத்தாட யாரு கேட்டா?
நானே அதை ஏன் தெளிவா சொல்றேன்னா நேரங்கால இல்லையேன்னு ஆங்காங்க சுருக்கமா சொல்றேன். திருமலை நம்பின்னு ஒருத்தர் இருந்தாரு. இந்த ராமானுஜர் அங்க போனார், அவருடைய மாமன்னா அங்க போறாரு. திருமலைக்கு போய் நம்பியே வாங்க வாங்கன்னு ராமானுஜரை வரவேற்பு கொடுத்தாராம். இப்ப ராமானுஜர் கேட்டாரா, திருமலையில சாதாரணமா இருக்கிற ஆள் எதுவும் இல்லையா? சாதாரண ஆள் வந்திருக்கலாமே, நீங்களே ஏன் வந்தீங்க? நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க வரலாமா என்னைய வரவேற்பு கொடுக்க? இவருடைய பணிவை பத்தீரா? அப்ப அவருடைய பணிவை பாருங்க. அவர் சொன்னாரா, திருமலை எங்கும் தேடி பார்த்தேன், திருமலை எங்கும் தேடி பார்த்தேன், என்னை விட சாதாரண ஆள் இல்லை, அதனாலதான் நானே வந்து வரவேற்பு கொடுத்தேனாரா. அப்ப கற்றாரை கற்றார் காமுறுவர்ன்றதை தாண்டி ரெண்டு மிகப்பெரியவர்கள் சந்திச்சா அங்க பணிவு அப்படின்றது பிறக்கணும். அதுதான் அறிவுடைய.
அதுபோலயான திருமறைக்காடன வேதாரண்யத்திலுமே இவர் பதினோரு மதியம் பாடி கதவை திறக்கும் போது மனமும் மன ரொம்ப வருத்தமுட்டார் திருங்க திருநாவுக்கரசர். ஒரு பாடலே உங்க கதவை மூடிட்டாரே, நான் பதினோரு பாடல் பாட வரைக்கும் சிவன் கதவை திறக்கலேன்னு வருத்தமுட்டு இருந்த பொழுது அப்பதான் இவர் சொன்னாராம், அறிவாளி தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்துவதற்காக பதினோரு முறை தாங்கள் பாடுவது வரைக்கும் சிவனுக்கு வந்து உங்கள் பாட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, கேட்டுட்டே இருந்தார். ஆனா நான் ஒரு பாட்டு தான் பாடினேன், என் பாட்டு அவருக்கு பிடிக்கிற போல, அதுதான் உடனே கதவை சாத்திக்கிட்டார். அப்போ ஒரு அறிவாளி எப்பொழுதுமே தன்னை தாழ்த்தி பிறரை உயர்த்துவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை தானே.
ஆமா, கண்டிப்பா அந்த எண்ணம் வேணும். தான் மட்டும் அறிவாளி என்ற எண்ணம் கொள்ளாமல் தன்னை சார்ந்து இருக்கக்கூடியவங்க. ஒரு பேச்சு பேசுறோம், ஒரு பேச்சாளரா இருக்கும், எங்கனாலும் சரி, ஒரு பட்டிமன்றமா இருக்கட்டும், மேடை நாடகமாக இருக்கட்டும், சொற்பொழிவா இருக்கட்டும், எங்க பேசினாலும் அமர்ந்து ரசிக்கக்கூடிய ரசிகர்கள் அறிவாளிகள்னு நினைச்சா மட்டும்தான் நம்ம அறிவாளி. அப்ப நமக்கு தான் தெரியும், யாருக்கும் தெரியாதுன்ற மாதிரி எண்ணம் வந்துட்டாலே நான் பேசுறேன்ற எண்ணமே யாருக்கும் வரக்கூடாது. நமக்குள்ள இருந்து பேச்சு திறமைங்கிறது இறைவன் பார்த்து கொடுக்கக்கூடிய அனுகிரகம். அவர் பார்த்து அனுகரிக்கிறாரு, அதனாலதான் பேசுறோன்ற எண்ணம் வேணுமா. ஆக தன்னை மட்டும் அறிவாளி என்று உணர்ந்தவன் வாழ முடியாது, தானும் அறிவாளிதான் என்ற நம்பிக்கை கொண்டவன் மட்டும்தான் வாழ முடியும்.
தான் மட்டும் அறிவாளி என்பதை தாண்டி கீழே உட்கார்ந்து பார்க்கிறோம் நம்மை விட அறிவாளிகள்னு
அதை விட நம்ம கூட பேசுறவங்க அறிவாளி மட்டும் இல்ல, அதிக ஆணவம் முடிச்சவங்க, திமிரு பிடிச்சவங்க, மண்டகணம் முடிச்சவங்கன்றத மனசுக்குள்ள வச்சுக்கணும்.
அப்படின்னு நம்ம ஏத்துக்கணும்.
வாங்க,
இது இந்த இந்த வார்த்தையில பயன்படுத்தும் பொழுது ஒரு அழுத்தம் திருத்தமா ஒரு வன்மத்தோடு சொல்வதற்கு
என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னைய வெசம் நீங்க உடம்புல எப்படி இருந்திருக்கும்.
சரிம்மா, நீ எதை தொட்டாலும் அதை தொட்டுப்பேன், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒரு விஷயத்தை தொடும் பொழுது எதிராளி அது சம்பந்தமாக ஒரு கிளைக்கு தொடும் பொழுது, ஏன்னா அதுதான் அறிவாளி கழகு.
ஆமா
சும்மா ராமேட்டவர் வந்தார், இவர் அவுத்து போட்டார், மகாபாரதத்துக்கு வந்தார், முடிஞ்சு போட்டார் அப்படின்றதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. எதை தொட்டாலும் நம்ம பேசுவதற்கான
சாமி, நீங்க ஒரு நீங்க ஒரு கதை பேசுறீங்க, அது புராணமா இருக்கலாம், வரலாறா இருக்கலாம், அது சார்ந்த அந்த கருத்தை ஒத்து நான் சொன்னா மட்டும்தான் அது நல்லாவும் இருக்கும்.
அப்படியா?
நீங்க ஒண்ணு சொல்ல, நான் ஒண்ணு சொல்ல, சம்பந்தமே இல்லாம கதை போக கூடாது.
சரி, சம்மதத்தோட நானும் வர்றேன்.
வாங்க, என்ன மரங்களின் அரசுன்னு கற்பக தருவ சொன்னேன்.
மரங்களின் அரசின் யாரம்மா சொன்ன? கற்பகத்தரு.
ஆமா,
என்னெல்லாம் கேட்கிறோமோ அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய, எப்படி அல்லல்ல குறை அமுத சுரபி போல என்னெல்லாம் கேட்கிறோமோ அதெல்லாம் கொடுக்க கற்பகத்தரு.
கற்பக தருதான். ஆமா, கொடுக்கும்.
சரி, இது மரங்களின் அரசு.
ஆமா, பறவைகள் பச்சிராசன் அப்படின்னாலே யாரு?
பறவைகளின் அரசு
கருடன் தான்.
கருடன் என்ன சொல்றோம்?
கருடன் தான்
இப்ப கருடனுக்குன்னு தனி சிறப்பு எத்தனையோ இருக்குது.
இருக்குல்ல.
மகாவிஷ்ணு வாகனமா வைத்திருக்கிறாரு, கருடன்ற ஒரு அந்த உருவத்தில் இத்தனை மலைகள் உண்டு, இத்தனை சிறப்புகள் எல்லாமே கருடன் இருக்கு.
ஆமா, இன்னொன்னு இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆழ்வார்கள் பனிரெண்டு பேரை தவிர ஆழ்வார் பட்டம் பெற்றவர்கள் அவரும் ஒருத்தர்.
ஏன் அதே ஒரு சக்கரமும் பெற்று இருக்கு.
ஆம், ஆ, ஆஞ்சநேய ஆழ்வார்
சக்கரத்தாழ்வார்னு சொல்றோம், கருட ஆழ்வார்னு சொல்றோம். ஏன்னா இறைவனை பணிந்த பக்தர்களை தவிர்த்து இப்படியான பறவைக்கோ இல்ல ஆயுதத்திற்கோ கூட ஆழ்வார்னு பட்டம் கிடைத்திருக்கு.
பட்டம் உண்டு.
ஏன் அதெல்லாம் உலகத்துல இருக்கிறது செய்யுது. இப்ப கருடன் ஆகப்பட்டவர், ஆனா அவர் வந்து இப்ப கருடன் சொல்றோம்ல, எல்லா ஊர்லயுமே கருடன் பறக்கும், ஒரு ஊர்ல மட்டும் கருடன் பறக்காது.
ஆமா ஆமா, எல்லா ஊர்லயும் இப்ப ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது, கோயில் கும்பாபிஷேகம், அங்கேயே கருட பகவான் வந்தாதான் அந்த நிறைவடையுது அப்படின்ற இடத்துக்கு நம்ம வரோம்.
எவ்வளவு கோடி செலவழிச்சு ஒரு குடமுழுக்கு நடத்தினாலும் அந்த கும்பத்தை நீர் கூட கருடாழ்வார் வந்தாதான் அந்த குடமுழுக்கு நிறைவு பெறுகிறது.
ஆமா, ஏன்னா அது காக்கும் தெய்வமான திருமாலினுடைய வாகனம். அவர் வந்துட்டா தேவாதி தேவர்கள்லாம் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்க, கும்பாபிஷேகம் நிறைவடைந்துருச்சுன்ற இடத்துக்கு ஆச்சாரியர்கள் வந்துடுறாங்க.
ஒரு ஆலயம் அமைக்கப்பட்டதுக்கு மக்கள் நல்லா இருக்கணும்னு. அப்ப மக்களை நல்லா இருக்க காப்பாத்தணும்னா காக்கூட மகாவிஷ்ணு அவரே தன்னுடைய வாகனத்தை அனுப்பி அருள் கொடுக்கிறாருன்னு ஒரு கருத்து உண்டு இல்லையா?
வரணும். எல்லா கோயிலையும் கருடையும் பறக்கும். கருடையும் பறக்காதுன்னு வட்டமிடாதுன்னு சொன்னாலும் எல்லாருக்கும் தெரியும் எந்த ஊருன்னு. காசி.
அது எல்லாருக்கும் தெரியும், உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும்.
காசி.
நீ இது ஒரு கேள்வி, பெரிய கேள்வி, அதனால இதை ஒரு அழுத்தம் திருத்தமா சொல்லி அதுதான் நீங்க கேட்டீங்களே காசி அப்படின்னு சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
இது ஒரு
ஏன்னா அது என் கேள்வியே இல்லை முதல்ல.
நாங்க திமிரு இருக்கணும், இப்படிலாம் இருக்கவே கூடாது.
அதை யார் சொல்றது, அதை யார் சொல்றதுன்னு கேட்கிறேன்.
தரித்திரம் அதெல்லாம். இந்த திமிரு இப்படி இருந்துச்சுன்னா அது நல்லா இருக்குமா? அது ஆ ஆமாம்.
சந்திக்கிற ஆளை பொறுத்து பேசுற விதமோ பேசுற விஷயம் மாறித்தாகும்.
சரி கேளுங்க, காசி தான்.
காசியில பறக்காதுன்னு எல்லாருக்கும் தெரியும், அது அவங்களும் கேள்விப்பட்டிருப்பாங்க.
ஆமா,
ஆனா என் கேள்வி அது கிடையாது.
வேற என்ன ஐயா உமது கேள்வி?
சரி அப்படியா
என்னதான் உமது கேள்வி? கேள்வி அதுதான் கேட்டியா?
நீ உன் ஆர்வம் ரொம்ப நல்லா பாராட்டு விதமா தான் இருக்கு.
அப்புறம்
அப்ப இது என் இது உங்க கேள்வி இல்லைன்னா அப்ப எது கேள்வின்னு
இல்ல, நானு ரொம்ப அழகா எடுத்து சொல்லி காசியில வட்டமிடாதுங்கிறேன். அதை ரொம்ப சாதாரணமா இது ஒரு கேள்வி
இல்ல இல்ல பாக்குற மக்களை நீ மூல செலவு பண்ணிடக்கூடாது. இப்ப நான் கேட்டது அது ஏமா கருடன் பிறக்காத ஊர் என்ன ஊர் தெரியுமா அப்படிங்கும் பொழுது அதுதான் காசி. இப்ப இதை பாக்குற மக்களுக்கு என்ன தெரியுமா தோணும், அடடா நாரத கேட்டதுக்கு வள்ளி பதில் சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு பிம்பத்தை நீ உருவாக்க கூடாது.
கேள்வி. நீங்க நானாவது என்ன பண்ணுவேன்னா என் பேச்ச கவனிக்கிற மாதிரியாவது மூளைச்செலவு பண்ணுவேன். நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா? உங்க பேச்ச மட்டும் கவனிக்கணும், வள்ளி பேசுறதெல்லாம் தப்புன்ற மாதிரி மூளைச்செலவு பண்ணுவீங்க.
எங்க இவ்வளவு நேரம் நீ பேசுனது ஒரு ஒரு விஷயத்தையாச்சும் இல்ல நீ சொல்றது தப்புமா, இதை ஏத்துக்கிற மாதிரி இல்ல, அது உன்னிட்ட சொல்ல மாட்டேன்னா அப்ப யாருக்கிட்ட நான் சொல்றேனோ அவங்க லட்சணம் அந்த அளவு இருக்குன்னு அர்த்தம்.
இந்த வேலையை நீங்க பாப்பீங்க. இல்ல என்கிட்ட இல்ல, என்கிட்ட இல்ல, என்கிட்ட சொல்ல மாட்டீங்க நீங்க, எனக்கு தெரியும். இடம் பொருள் ஏவல் சொல்லுவாரு. அதான் உண்மையும் கூட.
அந்த இடத்துல நம்ம போல கற்றாரை கற்றார் தான் காம்பட வேண்டும்.
சரி வாங்க. காப்புடுவார்.
சந்தோஷம். கருடன் காசியிலே வட்டமிடாது, பிரச்சனை இல்லை, அது இப்போ வரைக்கும் நடைமுறை. ஆனால் அந்த கருடனை காசியில வட்டமிட வச்சார் ஒருத்தர். பறக்காதுன்ற பஞ்சாயத்துல பறக்காது, சரி ஏன் பறக்காது, அது ஒரு காரணம் விட்டு. ஆனா பறக்காதுன்னு சாபமிடப்பட்ட அந்த கருடனையே காசியில பறக்க வச்சு காட்டினார். அப்ப அது சிறப்பு தானே. இது என் கேள்வி இல்லை அப்படின்னு நினைச்சிடாது, இது என் கேள்வி. ஏன்னா நீ அதை சிந்திக்க கூட தோணும், சரி இப்ப இதே இருந்தாலும் கேள்வி இல்லைன்னு சொல்லிடுவானோன்னு. இதுதான் என் கேள்வி. காசியில் பறக்காத கருடனை காசியில் பறக்க வைத்து வட்டமிட வைத்தார் ஒருவர். யாரு?
இல்ல காசியில கருடை பறக்காதுன்னு முடிவே ஆயிருச்சு. காசியில கருடை பறக்காது, பிணங்கள் நாராது,
நான் அதை இல்லைன்னு மறுக்கலையே, அதை நான் கேட்டேன், நீ சொன்னா அதை மக்களை ஒத்துக்கிட்டாங்களே.
மாடு.
அதான் நான் கூட ஆமா காசி தான்ப்பா, கருடன் பறக்காதுப்பா அப்படின்னு அந்த அண்ணன் கூட ஒத்துக்கிட்டாப்ல.
இல்ல அதுதானே கதையே.
ஆமா.